கவிஞர் கண்ணதாசன் எழுதிய ஒரு பாடலை பாட முடியாமல் பழம்பெரும் காமெடி நடிகர் சந்திரபாபு தெரித்து ஓடியிருக்கிறார். அப்படி அது எந்த பாடலை பாட முடியாமல் ஓடியிருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பலருடைய எதிர்ப்பையும் மீறி சந்திரபாபுவை கதாநாயகனாக வைத்து கண்ணதாசன் கவலையில்லா மனிதன் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்திருந்தார். அதாவது சந்திரபாபுவை வைத்து சமாளிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய நபர்கள் சொல்ல போதிலுமே கண்ணதாசன் அதை கேட்கல. அந்த படம் எடுக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் கவிஞர் கண்ணதாசனுக்கு அது மிகப்பெரிய ஒரு தலைவலியாகவே மாறியிருந்திருக்கிறது. அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற சொற்பொழிவிலே கவிஞர் கண்ணதாசன் இந்த படத்தை பற்றி பேசியிருக்கிறார். நான் கவலையில்லாத மனிதன் ஒரு படம் எடுத்தேன், அதுல வந்த கவலை போக எனக்கு பல வருடங்கள் ஆச்சு. ஆண்டவன் கிட்ட இப்படி சவால் விடக்கூடாது, மனுஷன்னா கவலையோடத்தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி நமது கண்ணதாசன் சொல்லியிருக்கிறார். அந்த காலகட்டத்திலே சந்திரபாபு எந்த படத்தில் நடித்தாலும் அதில் அவர் பாடி ஆடுவது போல, அதாவது உடம்பு ஆடுவது போல ஒரு பாடலாவது இருக்கும். அப்படித்தான் புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பது கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் என்பது கூட அந்த வகையை சார்ந்தது அப்படின்னே கூட சொல்லலாம். எம் எஸ் விஸ்வநாதன், நீ ஆடுறதுக்கு உனக்கு டப்பாங்குத்து பாட்டு தான் லாய்க்கு என்றாராம். அதற்கு சந்திரபாபு, இல்ல நான் ஆடல, பாடிக்கிட்டே நடந்து போறேன், அதுக்கு ஏத்த மாதிரி பாட்டு ரெடி பண்ணுங்கன்னு சொன்னாராம். இதை உடனே கண்ணதாசன் கிட்ட எம் எஸ் விஸ்வநாதன் சொல்லியிருக்கிறார். அதற்கும் அவர் ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டார். இதற்கிடையிலே கண்ணதாசன் நெருங்கிய நண்பரான பட்டுக்கோட்டை கண்ணதாசன் இறந்து விடுகிறார். அதனால் ஒரு வாரம் துக்கத்தில் இருக்கிறார் கவிஞர் கண்ணதாசன். அதனால் அவரால் பாட்டும் எழுத முடியல. அப்போது சந்திரபாபு, ஏன் பட்டுக்கோட்டை இறந்ததை வைத்து ஒரு பாடல் நீங்கள் எழுதலாமே, அதையே இந்த படத்தில் வைத்து விடுவோமே என்று சொல்லியிருக்கிறார். ஒரு மனுஷன் செத்து போனா அப்பாடா செத்து போயிட்டான்னு சொல்லக்கூடாது, எல்லோரும் அவனுக்காக அழணும், அப்பதான் அவன் நல்ல மனுஷன். உங்க நண்பர் அப்படிப்பட்டவர், இதையே கருத்தா வச்சு எழுதுங்கன்னு சந்திரபாபு சொல்லவும் கண்ணதாசனுக்கு பொறி என்பது தட்டி இருக்கிறது. அதாவது பிறக்கும் போதும் அழுகின்றான் என்கிற பாடலை கவிஞர் கண்ணதாசன் எழுத ஆரம்பிக்கிறார். மனிதன் அழுவதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, இயற்கை அழுவதால் உலகமே செழிப்பாகிறது, அதனால் எப்பவும் சோகமாக இல்லாமல் சந்தோஷமாக இருங்க என இந்த பாடலில் கருத்து வைத்ததாக கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். இந்த வரிகள் உணர்ச்சிகளை கொடுப்பது பாடுவது ரொம்ப சிரமம். அதனால் வேறு ஒரு பாடகர், அதாவது TMS ஐ வைத்து பாட வைப்போம் என எம் எஸ் விஸ்வநாதன் சொல்லுகிறார். ஆனால் சந்திரபாபு நானே பாடுகிறேன் என்கிறார். இசையமைப்பாளர் சொல்வதை சந்திரபாபு கேட்க மறுத்து விட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் இஷ்டத்திற்கு தான் பாடுவார். எம் எஸ் விஸ்வநாதன் இந்த பாடலுக்கு கண்டிஷன் போட சந்திரபாபு ஓகே சொல்லியிருக்கிறார். அதன்படி சந்திரபாபு பாடியது எம்எஸ்விக்கு திருப்தி இல்லை. தொடர்ந்து அவர் பாடினாலும் எம்எஸ்விக்கு திருப்தி என்பது ஏற்படவே இல்லை. டென்ஷன்ல ட்ரெஸ் எல்லாவற்றையும் கலட்டிட்டு உள்ளாடையுடன் நின்று பாடினாராம் நமது காமெடி நடிகராக இருக்கக்கூடிய சந்திரபாபு அவர்கள். அப்படி அவர் பாடக்கூடிய அந்த பாடல் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு அப்போதும் திருப்தி என்பது ஏற்படலை அப்படின்னு சொல்லி எம் எஸ் விஸ்வநாதன் சொல்லவுமே சந்திரபாபு காரை எடுத்துக்கிட்டு வேகமாய் ஒரு இடத்துக்கு போய் மரத்தடியில போய் தலையில கை வைத்து உட்கார்ந்து விட்டாராம். அதன் பிறகு அவர் பொறுமையாக MSV சொன்னதை நினைத்து உணர்ச்சியுடன் பாடியிருக்கிறார் அந்த பாடலை அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படித்தான் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய அந்த பாடலுக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா நமது சந்திரபாபு அவர்கள் வேறு வழியே இல்லாமல் உள்ளாடையுடன் தெரித்து ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. அந்த பாடல் வேறு எதுவும் கிடையாது. பிறக்கும் போதும் அழுகின்றான், இறக்கும் போதும் அழுகின்றாய், ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடா அப்படிங்கிற பாடல் தான்.